Hi friends, Keerthana Kitchen welcome you all. வாங்க, இன்றைக்கி புது வீடியோட வந்திருக்கேன். இட்லி, தோசை, வடை எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அது என்னென்னா, நான் தேங்காய் சட்னி தான் செய்ய போகிறேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதில் ஒரு ஸ்பெஷலானது 2 டிப்ஸ் நான் சொல்ல போகிறேன். வாங்க எப்படின்றது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தேங்காய் வந்துட்டு பல்லு பல்லாகவும் போட்டுக்கலாம், துருகியும் போட்டுக்கலாம். நான் ரெண்டு மெத்தட்லேயே போடுவேன். இன்றைக்கி பல்லு பல்லாக போட்டிருக்கேன். உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி போட்டுக்கோங்க. பொட்டுக்கடலை தேங்காயோட கொஞ்சம் பொட்டுக்கடலை ஜாஸ்தியாக போட்டுக்கோங்க. அப்புறமேல் வந்துட்டு உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா, சகப்பு மிளகா போட்டாலும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதோட மெயினானதே சின்ன வெங்காயம்தான். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஸோ வந்துட்டு நான் 5லேருந்து 6 சின்ன வெங்காயம் எடுத்துப்பேன். தேவையான அளவு உப்பு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சாச்சு. உங்களுக்கு எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ தாளிச்சிடலாம். இப்போ ஆயில் உளுந்து போட்டுக்கலாம். கடுகு உளுந்து. உளுந்து வந்து நான் கோல்டன் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் வதக்கிக்குவேன். ஏன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அப்படி சாப்பிட்டோன்னா நல்லா கடுக்கு முடுக்குன்னு இருக்கும். ஒரு 60-65 இயர்ஸ் இருக்கவங்க வீட்டிலலாம் செய்யாதீங்க. ஏன்னா அவங்களால கடிக்க முடியாது. மீடியமாக வறுத்துக்கோங்க. கோல்டன் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் நான் வதக்குவேன். அதுக்கப்புறமேல் வந்துட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். அப்புறமேலு இதோட மெயினானதே வரமிளகா தான். வரமிளகா நான் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்குவேன். 2லேருந்து 3 போட்டுக்குவேன். இது வந்து இட்லி தோசை கூட புழிஞ்சு அந்த வரமிளகாயோட ஆயிலை நம்ம புழிஞ்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் அப்படி தான் சாப்பிடுவேன். ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அந்த மாதிரி சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு யாருமே கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். கீர்த்தனா கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு வரும். பெல் பட்டன்லாம் தட்டுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. லைக் பண்ணுங்கள் மறக்காமல் வீடியோஸ்லாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஸ்மெல்லும் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சாப்பிடும்போது இன்னும் அருமையாக இருக்கும். நாளைக்கு புது வீடியோவில் வரேன். பாய்.